வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல மிதுன ராசிக்கு மிகப்பெரிய சிக்கல், இதுதான் என்னுடைய முக்கியமான பிரச்சனை அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா? அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டுமே மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான நாள் வரும். அதற்கு என்ன கிரக அமைப்பு நமக்கு சாதகமா இருக்கு, அதை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்பவுமே இந்த பிரபஞ்சத்துல எது நடந்தாலும் அது ஒரு காரணம் காரியம் இல்லாமல் நடக்கிறது இல்லை. அப்ப இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கனாலே கண்டிப்பா உங்களுக்கான சிக்கலை கடவுள் தீர்க்க போறார். உங்கள் பிரச்சனை தீர்றதுக்கான கதவை அவர் திறந்துட்டார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஆயிரக்கணக்கான வீடியோக்கள், ஏன் லட்சக்கணக்கான வீடியோக்கள் யூடியூப்ல இருக்கு. ஆனா இந்த வீடியோவை நம்ம ஏன் பாக்குறோம் அப்படின்னா அதுதான் கடவுளின் செயல். இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க மற்ற மிதுன ராசி இல்ல மிதுன லக்னத்துல பிறந்த உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம், ரிலேட்டிவா இருக்கலாம், எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது உங்களோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வாய்ப்பா இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா மிதுன ராசி மிதுன லக்னத்துக்குமே இந்த வீடியோ பயன்படும். ஒரு மனுஷனுக்கு எத்தனையோ சிக்கல் இருக்கலாம், ஆனா எல்லா சிக்கலையும் கூட ஈஸியா ஒருத்தரால கையாள முடியும். ஆனா இந்த குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறது ஒரு பெரிய சிக்கல், பெரிய வேதனை. சொந்தக்காரங்க நம்மளை கிண்டல் அடிச்சு பேசுறதோ, நம்மளை குத்தி காட்டி பேசுறதோ, நம்ம ஒரு விசேஷத்துக்கு போக முடியாம கூட நம்மளை முடக்கி வைக்கிறதுக்கு காரணமே குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறது அல்லது குழந்தை பாக்கியம் தாமதமா இருக்கிறது. அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கு நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தையை கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான நாள் தான் நம்ம இப்ப பார்க்க போற அந்த நாள். இந்த நாளில் நீங்க செய்யும் வழிபாடு உங்களுக்கான குழந்தை பாக்கியத்தை உறுதி செய்யும். பல பேருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்த இந்த நாள் நிச்சயமாக மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு அருமையான குழந்தை பாக்கியத்தை உடனடியாக தரும். அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் தருவதற்கு முதல்ல நமக்கு எந்த கடவுளோட அனுகிரகம் வேணும் அப்படின்னா குரு பகவானின் அனுகிரகம் ரொம்ப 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 முக்கியம். ரெண்டாவது சந்தான லட்சுமியின் அனுகிரகமும் சந்தான கோபாலகிருஷ்ணரின் அருளும் நமக்கு அவசியம். அப்ப உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அதுக்குதான் நாம இந்த வீடியோவை தொடர்ந்து பாக்குறோம்னா நீங்க கமெண்ட்ல போய் ஓம் சந்தான லட்சுமியே போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள், அல்லது ஓம் குரு பகவானே போற்றினும் பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்களோட குழந்தை பாக்கிய ஏக்கம் தீரும். கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை வரத்தை உடனடியாக தந்தருள்வார். குழந்தை பாக்கியத்தை தரதுல முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது குரு பகவான். மங்களகாரகன், சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர், குரு பார்த்தால் கோடி புண்ணியம், இப்படி எல்லா பெயரையும் பெற்றிருக்கிறது குரு பகவான். இந்த குரு பகவானின் பரிபூரண அருள் தான் ஒருத்தருக்கான குழந்தை பாக்கியத்தை தரும். அதுலயும் குழந்தை பாக்கியத்திற்கான பரிகாரம் செய்யறதுக்கு வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள்னா அது முழுமையான குருவின் ஆசி பெற்ற பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய gurupurnima நாள் தான் அந்த சிறப்பு வாய்ந்த நாள். குரு பகவான் மிகவும் சக்தியோடு இருக்கக்கூடிய நாளாகவும், பௌர்ணமி தினம் என்பது எல்லா விஷயமும் வளர்றதுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள். சந்தான லட்சுமிக்கு மிகவும் பிடித்த நாள் அப்படின்னா அது பௌர்ணமி. அப்ப அப்படிப்பட்ட பௌர்ணமியும் குருவின் ஆதிக்கமும் நிறைந்து, அதுவும் இந்த வருஷம் குருவின் ஆதிக்கம் நிறைந்த வியாழக்கிழமையிலேயே இந்த gurupurnima வருவது பெரிய அளவிலான வெற்றியை தரும். உங்களுக்கு எல்லா விதமான தடையும் நீக்கும். அப்ப கண்டிப்பா குழந்தை பாக்கிய தடை உறுதியாக நீங்கும். ஏன்னா குழந்தை காரகன் குரு பகவான், அவர் இப்ப உங்க ராசியிலேயே இருக்கிறார். அங்கிருந்து அவர் குழந்தை ஸ்தானமான அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கட்டாயமாக குருவும் பௌர்ணமியும் இணைந்த gurupurnima நாள்ல, அதுவும் குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில பௌர்ணமி திதியில குரு ஐந்தாம் இடமான குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும் இந்த நாளில் செய்யும் குழந்தை பாக்கிய தடைக்கான பரிகாரம் நூறு சதவிகித வெற்றியை தரும். அதுலயும் இந்த பரிகாரம் எங்கே செய்வது உகந்தது அப்படின்னா சந்தான லட்சுமியின் முன்னிலையில் செய்வது உகந்தது. ஏன்னா சந்தானத்தை தரக்கூடிய லட்சுமினா சந்தான லட்சுமி. அப்ப சந்தான லட்சுமியின் முன்னிலையில இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு சந்தான லட்சுமியின் அருளும் உங்களுக்கு குரு பகவானின் பரிபூர்ண ஆசியும் அவரின் பார்வையும் கிடைக்கும் பொழுது, குரு பார்த்தால் கோடி நன்மை. நமக்கு இப்ப தேவை ஒரு குழந்தை பாக்கியமே. அப்ப கண்டிப்பாக அந்த நன்மை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கும். இந்த நாள் என்னைக்கு அப்படின்னா ஜூலை மாசம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் தான் குரு பூர்ணிமாவும் இருக்கு, வியாழக்கிழமையாகவும் இருக்கு. அதுல மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு குழந்தைக்காரகன் குரு உங்க ராசி இல்லைன்னா உங்க லக்னத்துல இருக்க போறார். அங்கிருந்து அவர் ஐந்தாம் இடமான குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். இன்னொன்னு, குழந்தை ஸ்தானம்ங்கிறது மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு சுக்கிரனின் வீடான துலாம் ராசி. சுக்கிரனோட அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. குழந்தைக்கு அதிபதி யாரு? சந்தான லட்சுமி. அப்ப சந்தான லட்சுமியின் ஆலயத்தில் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது உங்களுக்கான தடை உடனடியாக நீக்கப்படுங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம அனுபவமா பார்க்கக்கூடிய உண்மை. அப்ப இவ்வளவு விசேஷமான சக்தி வாய்ந்த பெரிய பவர் உள்ள இந்த நாள்ல குழந்தை பாக்கியம் நீக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, லட்சம் பேர் இதுவரைக்கும் பலன் பெற்ற உலக பிரசித்தி பெற்ற அந்த பரிகார ஹோமத்துக்கு பெயர் புத்திர காமஷ்டி ஹோமம், சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பேருமே ஒரே ஹோமம் தான், ரெண்டு விதமான பெயர்ல அழைக்கப்படுது. இந்த ஹோமத்தை சந்தான லட்சுமியின் முன்னிலையில செய்யும் பொழுது உங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். இந்த ஹோமம் வெரி வெரி பவர்ஃபுல் எப்பவுமே குழந்தை பாக்கியத்துக்கு. அதுல செயற்கை கருத்தரித்தலுக்கு முயற்சி செய்யறவங்களுக்கும் இந்த பரிகாரம் தான் கண்டிப்பாக வேலை செய்யும். நிறைய பேர் வந்து நம்ம ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம், ஆனா முதல் தடவை ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்ப ரெண்டாவது தடவை மறுபடியும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படின்னாலும் இந்த ஹோமத்துல கலந்துகிட்டு அதன் பிறகு நீங்க அந்த ட்ரீட்மெண்ட்டை தொடருங்க, நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். ரெண்டாவது குழந்தை எங்களுக்கு இல்லை, ஆனா முதல் குழந்தை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த பரிகாரம் தான் முழுமையான தீர்வாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஹோமம் சந்தான லட்சுமியின் முன்னிலையில் சந்தான கோபாலகிருஷ்ணரின் ஆசியோடு நடைபெறுவது மிக மிக விசேஷம். இந்த ஹோமம் எங்க நடக்குது அப்படின்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த ஹோமம் நடைபெற இருக்கு. இந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடணும். ஏன்னா எவ்வளவு நபர்கள் வராங்கன்னு தெரிஞ்சாதான் ஆலயத்துல அதுக்கான ஏற்பாடுகளை அவங்க செய்வாங்க. ஏற்கனவே ஆலயத்துல சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல உட்கார வைக்கிறதுக்கு அங்க இட வசதி இருக்காதுன்னு. அதனால நீங்க உடனடியாக ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு பண்ணிடுங்க. முன்பதிவு பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு கோவிலுக்கான லொகேஷனு, நீங்க கோவிலுக்கு எப்படி வரணும், எத்தனை மணிக்கு வரணும் போன்ற எல்லா தகவலுமே அவங்க உங்களுக்கு பதிவு பண்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிடுவாங்க. இந்த ஆலயம் எங்க இருக்கு? சேலம் மாவட்டம் தலைவாசல்ல தான் இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் இருக்கு. இந்த ஆலயத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே மகாலட்சுமி அஷ்டலட்சுமியாக நவகிரகத்தோடும் சேர்ந்து ஆட்சி தரக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த ஆலயம். இந்த ஆலயத்துல பரிவார தெய்வங்களாக குபேர வாராகி, தன்வந்திரி பெருமாள், பதஞ்சலி முனிவர், ஸ்ரீ ஐயப்பன், ஆஞ்சநேயர், பைரவர், ராகு கேது விக்கிரகங்கள் எல்லாமே தனித்தனி ஆலயங்களாக தனித்தனி விமானத்தோடு இங்கே கட்டி அவர்கள் அருள் பாலிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஆலயம். ஒரு மனுஷனுக்கு சிக்கல் எப்ப வரும்னா கிரகங்களால் சிக்கல் ஏற்படும். கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷத்தை தான் நம்ம ஹோமம் செய்து, பூஜைகள் செய்து, அபிஷேகம் செய்து, பிரார்த்தனை வச்சு நம்ம நிறைவேற்றுறோம். இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒன்னா இருக்கும் பொழுது நம்ம இந்த ஹோமத்துல கலந்துக்கும் போது நமக்கு நவகிரகங்களின் நல்ல ஆசி கிடைக்கும். நவகிரகங்களால் ஏற்படும் எந்த தோஷமும் நமக்கு பரிபூர்ணமாக நீங்கும். அப்ப நூறு சதவிகித கிரக தோஷங்கள் விலகுவதால் குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைப்பது மட்டும் இல்லாமல் அஷ்டலட்சுமியினால் நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் ஒரு அற்புதம் இந்த ஒரே ஒரு பரிகார ஹோமத்தில் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த உன்னதமான ஹோமம் ஒவ்வொரு வருடமும் gurupurnima நாள்லையும் குரு பயிற்சி நாள்லையும் இந்த ஆலயத்துல ஏற்பாடு பண்ணப்படுது. அப்ப இப்ப விட்டுட்டா இனிமேல் நம்ம ஒரு வருஷம் காத்திருக்கணும். ஏன்னா இப்பதான் குரு பயிற்சி முடிஞ்சிருக்கு. இனி அடுத்தது குரு பயிற்சி அடுத்த வருஷம் மே மாசத்துலதான் குரு பயிற்சி இருக்கு. அப்ப கண்டிப்பா இப்ப நடக்கிற ஹோமத்துல என்ன வேலை இருந்தாலும் ஒதுக்கி வச்சிடுங்க.
ஏன்னா நமக்கு முக்கியமான ஒரு பிரச்சனையை தீர்றதுக்கு நம்ம தான் முயற்சி எடுக்கணும். கடவுள் நமக்கு இந்த வீடியோவை காமிச்சிட்டார், இந்த ஹோமம் நடக்குது, இந்த தோஷத்தை நீங்க நீக்கிக்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை நான் காமிக்கிறேன்னு கடவுள் காமிச்சிட்டார். நம்ம தான் அதை பயன்படுத்திக்கிட்டு முயற்சி செய்யணும். அதெல்லாம் தானா நடந்துரும், பார்க்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்னா ஒண்ணு முன்பதிவு முடிஞ்சிரும், அல்லது நம்ம மறந்துடுவோம். அப்ப கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்த உடனே நம்ம செய்ய வேண்டியது போனை எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு முன்பதிவு பண்ணி நம்மளோட வருகையை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதா ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நாளை சரியா பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு அஞ்சாம் இடம் குழந்தை பாக்கியத்துக்கான ஸ்தானம். அந்த இடத்துல ஏதாவது பாவ கிரகம் இருந்தாலும் சரி, குருவோட சனி சேர்ந்து இருக்கிறது, இல்ல குருவோடு ராகு, குருவோட கேது இருக்கிறது, சனி கேது சனி ராகு சேர்க்கை, அல்லது அஞ்சாம் இடத்து அதிபதியோட பாவ கிரகங்கள் இணைந்திருப்பது, அல்லது பாவ கிரகங்கள் பார்க்கிறது, இந்த தோஷங்கள் எது இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தாமதமாகும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கறதெல்லாம் செகண்டரி தான். முதல்ல வந்து கிரகதோஷம் நமக்கு நீங்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, நீங்க கடவுளை பிரார்த்தனை பண்ணீங்கன்னு பல பேர் சொல்லுவாங்க. அதுக்கு காரணமே குழந்தை பாக்கியம் என்னதான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் கடவுளின் அனுகிரகம் இருந்தா மட்டுமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்ப இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்க சந்தான லட்சுமியையும் சந்தான கோபாலகிருஷ்ணரையும் நம்ம மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ஒவ்வொருவரின் குழந்தை பாக்கிய ஏக்கமும் உடனடியாக தீரணும் அப்படிங்கிற வேண்டுதலை இறைவனின் பாதத்தில் வைத்து நம்ம எல்லோருமே ஆலயத்துல அன்னைக்கு சந்திக்கலாம். ஏன்னா இந்த ஹோமத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கு நானும் வருகிறேன். அப்ப சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய gurupurnima நாள்ல, சக்தி வாய்ந்த அந்த நாள்ல நம்ம எல்லோருமே ஆலயத்தில் சந்திக்கலாம். கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பவுமே சக்தி அதிகம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு எந்த பரிகாரம் செஞ்சாலும் ஒண்ணு பௌர்ணமியா இருக்கணும், இன்னொன்னு அன்னைக்கு நேத்திரமும் ஜீவனும் பரிபூர்ணமா இருக்கணும். நேத்திரம்ங்கிறது பார்வை, ஜீவன்கிறது உயிர். அப்ப குழந்தை பாக்கியத்துல பார்வையும் உயிரும் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்திற்கு நேத்திரமும் ஜீவனும் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய அந்த நாள்ல செய்வது விசேஷம். அப்ப gurupurnima நாள்ங்கிறது வியாழக்கிழமை பௌர்ணமி, பரிபூர்ண நேத்திரம், பரிபூர்ண ஜீவன் உள்ள ஒரு நாள். இந்த நாள் அடுத்த வருட குரு பூர்ணிமாவில வருமானா சந்தேகம்தான். அப்ப இந்த நாள் மிக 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 சக்தி வாய்ந்த நாள். நூறு சதவிகித குழந்தை பாக்கிய தடையை நீக்கக்கூடிய, லட்சம் பேருக்கு மேல பலனை பெற்ற, உலக பிரசித்தி பெற்ற இந்த பரிகாரத்தை உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல கலந்து கொள்வது என்பதே பெரிய அளவிலான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க.
கணவன் மனைவி தம்பதியராக வந்து கலந்து கொள்வது விசேஷம். ஏதோ ஒரு சூழ்நிலையில வாழ்க்கை துணை வேற மாநிலத்துல அல்லது வெளிநாட்டுல இருக்காங்க, வர முடியலன்னா அந்த ஒருவர் மட்டும் வந்து ஜாதகத்தை ஒரிஜினல் எடுத்துட்டு வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த ஹோமத்திலையும் மகாலட்சுமி இடமும் வைத்து ஜாதகத்தை தோஷ நிவர்த்தி செஞ்சு பூஜை முடிஞ்ச உடனே உங்க கையில ஜாதகத்தை கொடுத்துடுவாங்க. அப்ப இந்த ஹோமம் என்பது நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் குழந்தை பாக்கிய தடையை உடனடியாக நீக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்துட்டோம், நம்ம ஹோமத்துல கலந்துக்க முன்பதிவு பண்ணிட்டோம். நம்மள மாதிரி யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவங்களுக்கும் இந்த வீடியோவை வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியா நீங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் வழியா ஷேர் பண்ணலாம். அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நீங்க ஒரு காரணமாக இருப்பீர்கள். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணும் பொழுது பல நபர்களுக்கு யூடியூப் தானாக போய் காமிக்கும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.